Tamil சினிமால பெரிய பெரிய மாஸ் ஹீரோஸே ஒரு நடிகரை பார்த்தா பயப்படுவாங்க. அச்சச்சோ இவரா, அவர் இங்கதான் ஹீரோசிம் பண்ணாலுமே இவர் கொடுக்குற ஒரு சில கவுண்டர்னால மக்கள் வந்து இவரை தான் கொண்டாடுவாங்க.
முதல் படம் அவருக்கு பதினாறு வயது நிலை. பத்த வச்சிட்டிய பரட்டை அப்படின்னு அந்த வார்த்தையில் வந்து மிகப்பெரிய அளவில் அன்றைக்கி பேசப்பட்டது. ஒரு அக்ரஹாரத்தில் நடக்கிற ஒரு நாடகத்தில் ஒரு கவுண்டராக நடிக்கிற அந்த நாடகத்துக்கு தலைமை தாங்கினவர் என்ன சொல்கிறாருன்னா, நல்லா பேசியிருக்கார், ஒரு கவுண்டர் மாதிரி ஒரு கவுண்டர் எப்படி பேசி நடிப்பார்னு ஏற்ற இறக்கத்தோடு பேசுவாரோ ஒரு கவுண்டர் மாதிரியே சே நடித்தார் இவர். இனிமே வந்து கவுண்டமணின்னே சொல்லலாம் இவரை. சத்யராஜ் கூட சில படங்கள், சத்யராஜ் என்ன சொல்லுவார்னா, நான் எனக்கு வந்து டான்ஸ் சரியாக வராது ஒரு டூயட் பாடும்போது, அண்ணன் என்ன பண்ணுவார்னா உள்ளே நுழைஞ்சு கொஞ்சம் காமெடி பண்ணி என்னுடைய டான்ஸ் மேலே இருக்கிற அந்த குறையை நிவர்த்தி பண்ணிடுவார். கவுண்டமணி செந்திலும் சேர்ந்து மட்டும் நானூற்றி ஐம்பது படங்கள் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து இவங்களுக்குள்ள அந்த ஒரு அதில் இன்னொரு சென்டிமெண்ட் என்னன்னா, கவுண்டமணி வந்து செந்தில வந்து ஒரு உத கொடுத்தாதான் அந்த படமே சக்ஸஸ் ஆகுங்கிற ஒரு சென்டிமெண்ட் இருக்கும். என்னென்ன இன்னும் ஒதிக்கவே இல்லை நீங்கள் அப்படிம்பாரு. அந்த அளவுக்கு ஒரு கவுண்டமணி செந்திலுக்குள்ள அந்த ஒரு நல்ல புரிதல் இருக்கும்.
aramnaadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்முடன் மூத்த பத்திரிகையாளர் sabitha joseph sir தான் இணைஞ்சிருக்காரு. சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார். நான் நல்லா இருக்கேன் சார்.
ரொம்ப சந்தோஷம் உங்களை ஒன்ஸ் அகைன் மீட் பண்ணதுல.
Okay sir.
Tamil சினிமால பெரிய பெரிய மாஸ் ஹீரோஸே ஒரு நடிகரை பார்த்தா பயப்படுவாங்க. அச்சச்சோ இவரா, இவரை பார்த்தா எங்களுக்கே பயமா இருக்கே. ஏன்னா அவர் எங்கதான் ஹீரோசிம் பண்ணாலுமே இவர் கொடுக்குற ஒரு சில கவுண்டர்னால மக்கள் வந்து இவரை தான் கொண்டாடுவாங்க.
ஆமாம் ஆமாம், கவுண்ட் கவுண்டமணி.
ஆப்வியஸா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கு யாரை பத்தி பேசுறேன்னு, கவுண்டமணி அவர்கள் தான்.
ஆமாம்
ஸோ கவுண்டமணி அவர்கள் பத்தி நிறைய விஷயங்கள் இந்த நேர்காணல் மூலமா தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன் சார்.
ஆமாம்.
யார் இந்த கவுண்டமணி, இவருடைய ஆரம்ப காலம் எப்படி சார் இருந்துச்சு?
பொள்ளாச்சி பக்கத்தில் தான் அவருடைய கவுண்டமணி. அவருடைய அப்பா வந்து அவருடைய அப்பா வந்து ஒரு விவசாயி, விவசாய குடும்பத்தை சேர்ந்தவர். ஒரு பதினஞ்சு வயசுலேயே அவர் வந்து நாடகங்களில் நடிக்க ஆரம்பித்தார். அவருடைய சுப்ப சொந்த பேர் வந்து சுப்பிரமணி. சுப்பிரமணிங்கிற பேரில் தான் நடிக்க காடா நாடகங்களில் நடிக்க ஆரம்பிக்கிறார். சில நாடகங்களில் உங்களுக்கு எம்ஆர் ராதா, எம்ஆர்ஆர் வாசு, எம்ஆர் ராதாவுடைய பையனுடைய நாடகம், அப்புறம் வேறு கொஞ்சம் வேறு ஒரு நாலஞ்சு சில நாடகங்களில் இப்போ பதினஞ்சு வயசில் நடிக்க ஆரம்பிக்கும்போது ஒரு நாடகத்தில் வந்து ஒரு கவுண்டராக நடிக்கிறார். ஒரு அகரஹாரத்தில் நடக்கிற ஒரு நாடகத்தில் ஒரு கவுண்டராக நடிக்கிறார். டிட்டோ ஒரு கவுண்டர். அந்த நாடகத்துக்கு தலைமை தாங்கினவர் என்ன சொல்கிறாருன்னா, நல்லா பேசியிருக்கார், ஒரு கவுண்டர் மாதிரி ஒரு கவுண்டர் எப்படி பேசி நடிப்பார்னு ஏற்ற இறக்கத்தோடு பேசுவாரோ அதே மாதிரி ஒரு கவுண்டரே ஒரு கவுண்டர் மாதிரியே சே நடித்தார் இவர். இனிமேல் வந்து கவுண்டமணின்னே சொல்லலாம் இவரை அப்படின்னாங்க. சுப்பிரமணி வந்து அன்னிலேருந்து கவுண்டமணியாக மாறுறாரு. சுப்பிரமணி கவுண்டமணியாக மாறும்போது அவருக்கு வந்து அதுக்கு பிறகு சில படங்கள் பண்ணார். முதல் முதல் படம் அவருக்கு பதினாறு வயது நிலை. அதில் வந்து பத்த வச்சிட்டிய பரட்டை அப்படின்னு அந்த வார்த்தையில் வந்து மிகப்பெரிய அளவில் அன்றைக்கி பேசப்பட்டது. பற்ற வச்சிட்டிய பரட்டை அப்படின்னு அவர் ரஜினி சார் கூட சேர்ந்து வர்ற மாதிரி இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லும்போது இவர் பற்ற வச்சிட்டிய பரட்டை, அது ரெண்டுமே மேட்ச் ஆகிற மாதிரி நல்ல பரபரப்பு. அதுலேருந்து அவர் வந்து கவுண்டமணிங்கிற ஒரு நடிகர் திரும்பி பார்க்க வச்சது அந்த பதினாறு வயது நிலை. அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா உங்களுக்கு அவருடைய அவருடைய பா வெவ்வேறு ஆட்களோடு சேர்ந்து நடிக்க ஆரம்பிக்கிறார். சின்ன சின்ன கேரக்டர் தான் நடிக்க ஆரம்பிக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக வளருது. அப்புறம் வந்து உங்களுக்கு பயணங்கள் முடிவதில்லையில் வந்து இந்த சென்னை மாநகரிலேயே அப்படின்னு ஒரு டான்ஸ் பண்ணிகிட்டே அது பண்ணுவார். அது வந்து இவருக்காக அந்த டைலாக் அவர் இவரும் சு ஆர் சுந்தரராஜன் சொல்லியிருப்பார். அதில் வந்து செம செமையாக பண்ணியிருப்பார் அவர். அப்படி அவருக்கும் அதை பேர் கொடுத்த படம் அதுதான். அதுலேருந்து ஒரு அவரை கவனிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கு முன்ன வரைக்கும் ரொம்ப கஷ்டம், கஷ்டத்தில் ரொம்ப கஷ்ட ஜீவனம் அப்படின்னா உங்களுக்கு தேனாம்பேட்டை சைடில் வந்து நாடக நடிகர்கள் குரூப் ஒன்று இருக்கும். வாய்ப்பு தேடி அலையிறவங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஏதோ ஒரு ரூமில் இருப்பாங்க, வருவாங்க, என்னப்பா உனக்கு கிடைச்சதா, எனக்கு கிடைச்சதா, எந்த படம் போகிறா, எது எதுன்னு பேசிகிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரியான விட அந்த அந்த ரூமில் வந்து பாலா, பாக்கியராஜ் உட்பட பல பேர் அங்கே சந்திச்சிருவாங்க. அந்த காலகட்டங்களில் பசி பட்னியாக இருந்தாலும் கூட அங்கே மீட் பண்ணிக்கிட்டு இவங்களோட அடுத்த படம் யார் பண்ணுறாங்க, உனக்கு என்ன படம், என்ன கிடைச்சிருக்கு, எனக்கு இருந்தால் சொல்லு அப்படிங்கிற மாதிரி இவங்களுக்குள்ள ஒரு இது பண்ணுவாங்க. தேவா உட்பட நிறைய பேர் அங்கே போயிருக்காங்க அந்த ரூமுக்குள்ளே. அந்த மாதிரி ஒரு ஏரியா அங்கே இருக்கும். அந்த ஏரியா ஃபுல்லாக எல்டம்ஸ் ரோடில் அதில் இருந்து அங்கே தான் சுற்றிட்டு இருந்தார். சரி, கொஞ்சம் குறைஞ்ச வாடகையில் ஏதோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கும்போது அதுக்கு பிறகு படிப்படியாக படங்கள் வருது. படங்கள் நடிக்க ஆரம்பிக்கும்போது இவர் கூட சத்யராஜ் கூட சில படங்கள், இது ரெண்டு பேரும் காம்பினேஷன் மாதிரியே இருக்கும். சத்யராஜ் என்ன சொல்லுவார்னா, நான் எனக்கு வந்து டான்ஸ் சரியாக வராது ஒரு டூயட் பாடும்போது, அண்ணன் என்ன பண்ணுவார்னா உள்ளே நுழைஞ்ச கொஞ்சம் காமெடி பண்ணி என்னுடைய டான்ஸ் மேலே இருக்கிற அந்த குறையை நிவர்த்தி பண்ணிடுவார். நான் சரியாக நடிக்கலைங்கிறத, நல்லா டான்ஸ் பண்ணலங்கிறத மறந்து போயிடுவாங்க ஜனங்க. இவர் இடையில வந்து ஏதாச்சும் ஒரு காமெடி பண்ணிட்டு போயிடுவார். ஒரு பயங்கரமாக இவரை கலாய்ப்பார். சத்யராஜ் வச்சு ஒரு நீங்கள் நடிகன் படம் பார்த்தீங்கன்னா அந்த இதை தொங்க விட்டுட்டு இது என்ன அது பிரியாணி அது அப்படிம்பார். அதில் அந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இவரை சத்யராஜ் சார் சொன்னார், நாங்கள் சிரிச்சுட்டே இருக்கேன், இவர் வந்து பல டேக் போச்சு. ஒரு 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 கட்டத்தில் வாசு வந்து, சார் நீங்கள் சிரிக்க ஆரம்பிச்சிங்கன்னா நிறுத்த மாட்டேங்கிறீங்க சார், இப்படியே போனால் என்ன ஆகுறது சொல்லுங்கள், ஒரு நாள் ஷூட்டிங் வந்து நாலு நாள் இழுத்துருவீங்க போல் இருக்கே அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு டேக்கில் பயங்கரமாக சிரிக்க ஆரம்பிச்சிருப்பார். அதாவது வார்த்தை ரெண்டு வார்த்தை தான் டைலாக் இருக்கும், இவரை சேர்த்துக்குவார். அந்த மொல்லை மாதிரி முடிச்ச ஓகே அவன் இவன் சேர்த்துக்குவார். அந்த அந்த வார்த்தைகள்லாம் இவரை சேர்த்துக்குவார். அதனால் கொஞ்சம் அந்த டெவலப் அப்படியே ஆகும், நல்லா கொஞ்சம் அழகாக பண்ணிக்குவார். டப்பிங்கில் உட்காரும்போது மாற்றிக்குவார் கொஞ்சம்.
ஓ! ஸ்கிரிப்ட்ல வந்து கவுண்டமணியோட பங்களிப்பு இருக்கும்ல சார்?
ஸ்கிரிப்ட் இருக்கு, பங்களிப்பு இருக்கும். அதில் உட்கார் டப்பிங்கில் உட்காரும்போது இவர் நாலு வார்த்தை தான் சொல்லியிருப்பார். முடிச்சவுக்கி மொல்லை மாதிரி இந்த அவன் இவங்கிற மாதிரி தரட்டிக்கிட்டு அதெல்லாம் சேர்த்துக்குவார். அது சேர்க்கும்போது உங்களுக்கு வந்து அதை அதே மாதிரி டப்பிங்கில் உட்காரும்போது இன்னும் கொஞ்சம் நாசுக்காக இது பண்ணிடுவாங்க, சேர்த்துடுவாங்க, கொஞ்சம் அழகாக பண்ணிடுவாங்க. அந்த லிஃப்ட் மூமெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி அது பண்ணி வராது. அதில் ஒவ்வொரு படத்துக்கும் அந்த மாதிரி இவங்க சேர்ந்து நடிக்க ஆரம்பிக்கிறோம். அதுக்கு பிறகு தான் அவங்களுக்கு செந்திலும் அவங்கள வந்து நடிக்க வரும்போது தான் அவங்களுக்குள்ள ஒரு பெரிய பாண்டிங் வருது.
ஆமா சார். என்னதான் இவர் வந்து கவுண்டமணி அவர்கள் சோலோவா இப்ப பதினாறு வயது நிலையில இந்த மாரி தொடர்ந்து அ அந்த ஒரு சில டயலாக் வந்து அவருக்கு பிராண்டிங் கிரியேட் பண்ணாலுமே, செந்தில் கூட அமைஞ்ச ஒரு காம்போ தான் வந்து அதிக அளவுல பேசப்பட்டுச்சு. எப்படி ஒரு காலத்துல வந்து இளையராஜா சாரோட மியூசிக்காக படம் பார்க்க போன மக்கள் இருந்தாங்களோ, அதே மாரி கவுண்டமணி செந்தில் இருந்தாலே அந்த காமெடிக்காக பார்க்க போன மக்கள் இருந்தாங்க.
ஆமாம்,
சோ இந்த ஒரு காம்போ அமைஞ்சது எப்படி சார்? First first.
கவுண்டமணிக்கும் இவருக்கும் செந்திலுக்கும் வந்து இவர் ஏ வீரப்பன் ஒரு காமெடி நடிகர் இருப்பார். நீங்கள் வந்து அந்த காலத்தில் வந்து பணத்தோட்டம் படம் பார்த்தீங்கன்னா நாகேஷும் ரெண்டு பேரும் வா அந்த கோயில் வாசலில் அப்படியே உட்காந்துருப்பாங்க. ஏதோ ஒரு கூலிக்கு அப்படியே போராட்டத்துக்கு உட்காந்த மாதிரி டமால்னு தேங்காய் உடைச்சோன்னா பதறி அடிச்சுட்டு போய் தேங்காய் பொறுக்குவாங்க. ஒரு இவர் க வாயில் கிடைக்கும், ஒரு கையில் கிடைக்கும், அப்படி மாட்டிட்டு வந்துடும். இவங்க தான் அதில் வந்து ஒருத்தர் நாகேஷ், இன்னொருத்தர் வந்து வீரப்பன். அவர் தான் நான் பாடும் பாடலில் அப்புறம் இதுல எல்லாம் நடிச்சிருப்பார். சின்ன அவர் நடிச்சிருக்கார்.
மனோரமா அவங்க கூடயும் நடிச்சிருப்பாங்க.
சின்ன சின்ன கேரக்டர் அதிகமாக பண்ணலாம். அதுக்கு பிறகு வந்து கவுண்டமணி செந்திலுக்காக அவர் தான் டைலாக் எழுதினது. அதாவது காமெடி டைலாக் பெரும்பாலும் அவர் தான் காமெடி ட்ராக் அவர் தான் எழுதுவார். அவர் எழுதின காமெடி ட்ராக் தான் உங்களுக்கு அவருக்கு சக்ஸஸ் ஆச்சு. அதாவது ஒன்று இங்கே இருக்குது, வாழைப்பழ காமெடி இருக்கு இல்லையா, ஒன்று இங்கே இருக்குது, இன்னொன்று அந்த காமெடி அவர் தான் பண்ண, அவர் தான் எழுதி வச்சது.
கரகாட்டக்காரன்.
இந்த மாதிரி நிறைய பேர் அவருக்காக உருவாக்குனாங்க. இதில் வந்து இவர் நிறைய படங்கள் பண்ணியிருக்கார். கவுண்டமணி செந்திலும் சேர்ந்து மட்டும் நானூற்றி ஐம்பது படங்கள் பண்ணியிருக்காங்க காம்பினேஷன்லேயே. அதில் வந்து இவங்களுக்குள்ளே அந்த ஒரு அதில் இன்னொரு சென்டிமெண்ட் என்னென்னா, கவுண்டமணி வந்து ச செந்தில வந்து ஒரு உத கொடுத்தாதான் அந்த படமே சக்ஸஸ் ஆகுங்கிற ஒரு சென்டிமெண்ட் இருக்கும். என்னென்ன இன்னும் ஒதிக்கவே இல்லை நீங்கள் அப்படிம்பாரு. ஏன் நீங்கள் உதைக்க, நான்லாம் உதிச்சா ஏற்றுக்குவாங்களானே, என்ன அடிச்சிருவாங்கண்ணே அப்படிம்பாரு அவர். அந்த அளவுக்கு ஒரு கவுண்டமணி செந்திலுக்குள்ளே அந்த ஒரு நல்ல புரிதல் இருக்கும். ரெண்டு பேரும் சேர்ந்து உட்காந்துட்டாங்கன்னா என்ன பண்ணுவோம், ஏதாச்சும் ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டில் நானே உட்காந்து பார்த்துருக்கேன். ஒரு ஒரு அவுடோரில் போயிருந்தோம் ஒரு முறை. நாங்கள் குமுதம் சார் வந்து கிரிக்கெட்டை கார்த்திக் விளையாடுற மாதிரி எடுக்கலான்னு சொன்னேன். கிரிக்கெட் கார்த்திக் என்ன சொல்லிட்டா, நீங்கள் அவுடோர் வந்துருங்கன்ட்டார். அவரே டிக்கெட் போட்டு கூப்பிட்டு போயிட்டாங்க. அங்கே போனால் ச அந்த ஒரு பக்கம் ஷூட்டிங் நடந்துட்டுருக்கு, கார்த்திக் நடிச்சிட்டு இருக்கார், இவன் நடித்து நடித்து வந்து உட்காடுறாங்க. இந்த பக்கம் நான், கவுண்டமணி, செந்தில் மூணு பேர் உட்காந்துருக்கோம். கவுண்டமணி செந்தில் ரெண்டு பேரும் மீட் பண்ணாங்கன்னா அந்த எந்தெந்த படத்தில் என்னென்ன கேரக்டர் பண்ணாங்க, எப்படி மிஸ் ஆச்சு ஏதாச்சுன்னு பேச ஆரம்பிச்சிடுவாங்க. பேசிக்கிட்டே இருப்பாங்க. அந்த நேரத்தில் வந்து இல்லை இந்தியாவுக்கும் இலங்கைக்குமான கிரிக்கெட் நடந்துட்டுருக்கு. இவர் கார்த்திக் வந்து கிரிக்கெட் மேலே பயங்கர இது உள்ளவர். அவர் சின்ன ரேடியோ வச்சு அவர் கேட்டுட்ருக்கார். இடையிடையில் செந்தில் எந்திரிச்சு, தம்பி என்ன ஸ்கோர்ஸ் அப்படின்பார், என்ன ஸ்கோர் அப்படின்பார். அவருடைய ஆங்கிலம். உட்கார்ந்தார் ரெண்டாவது வாட்டி. ஏண்டா உனக்கு சே க கிரிக்கெட்லாம் தெரியுமுண்ணே, பார்க்குறேன், ரேடியோ பார்க்குறேன், டிவிலெல்லாம் பார்க்குறேண்ணே. ஓ அப்படியா, அவ்வளோ பேர் வளர்ந்துட்டியா நீ அப்படின்றாரு. ஆமாண்ணே அப்படின்னு. ரெண்டாவது வாட்டி மறுபடியும் எந்திரிச்சார், தம்பி என்ன ஸ்கோர் அப்படின்னாரு. ஒரு நடிச்சுட்டு வந்து அவர் சொல்லிட்டார். மூணாவது வாட்டி எந்திரிச்சு, இவன் இவன் சொல்கிறத பார்த்தா எனக்கு கிரிக்கெட் தெரியாதுன்னு நினைப்பான் போல இருக்கு அப்படின்னு எந்திரிச்சு, ஏப்பா சொல்லுப்பா எவ்வளோப்பா அப்படின்றாரு. யோசிச்சு கவுண்டமணி எந்திரிச்சு. அதாவது இவனே கேட்டுட்டு இருந்தான், மக்கள் பக்கத்தில் ஷூட்டிங் பார்த்துட்டு இருக்காங்க. இவன் இவனே கேட்க ஆரம்பித்தேன், எனக்கு கிரிக்கெட் தெரியாதுன்னு நினச்சிருவாங்க போல இருக்கு. நான் கேட்குறேன், அந்த காதை பக்கத்தில் தான் உட்காந்துருக்கேன், சிரிச்சுக்கிட்டே பேசிக்கிட்டே இருக்கும்போது அதை எந்திரிச்சு இவர் கேட்குறாரு. அதுக்கு பிறகு ஒரு ஷ அடுத்த முடிஞ்சது, அடுத்த ஒரு ஷாட் எடுத்தாங்க.
ஒரு கல்லை எடுத்து உடைக்கிறாரு, செங்கல்லை. இது என்னன்னே கல், இது இப்போ பாருங்க மண், அது மண் அப்படிம்பார். அடு அப்படியே அப்படின்னு ஒரு கல் எடுத்து இவர் அடிக்க போகிற மாதிரி போவார். அண்ணே பக்கத்தில் மம்முட்டி ஷூட்டிங் நடக்குது, அப்படியே போயிடுறேனே, போடா அப்படியே போடா. அந்த ஒரு அதில் வராத சீன் ஒரு அவ்வளோ சிரிப்பாக சிரிச்சிட்டு இருப்பாங்க. இன்னொரு இடத்துல வந்து நாங்கள் ஒரு செந்தில் வந்து goundamani வந்து பால் போடுற மாதிரி இவர் பால் பிடிக்கிற மாதிரி அடிக்கிற மாதிரி நினைக்கிறேன். அடிக்கிற மாதிரி அப்படியே நேராக வந்துடும். டே முன்னாடி எப்படி நில்றா நீ அப்படிம்பாரு. சும்மா அந்த ஒரு ஜாலியாக அப்படியே எடுத்தோம். நிறைய அது பண்ணுவார். ரெண்டு பேருமே உட்காந்து சேர்ந்து உட்காந்துட்டாங்கன்னா பயங்கர காமெடியாக இருக்கும். அது எந்தெந்த படங்கள் என்னென்ன பண்ணாங்க அது பேசிக்குவாங்க, அடுத்து என்ன டெவலப் பண்ணிக்கலாம் அப்படிம்பாங்க. ஒவ்வொரு இப்போவும் கூட அவங்க வந்து மாதம் ஒரு வாட்டி மீட் பண்ணுவாங்க. இப்போவும் இப்போவும்
இப்போ கூட. பட் சார் ஒரு நாட்கள் வந்துச்சே சார், இது வந்து நானூத்தி ஐம்பது படங்கள் ஒன்னா சேர்ந்து பண்ண இந்த காம்போ வந்து கோலிவுட்ல அவ்வளோ சூப்பரா கொண்டாடப்பட்ட ஒரு காம்போ. ஒரு கட்டத்துல கவுண்டமணியும் செந்திலும் அந்த ஒரு பிரிவு ஏற்படுது.
ஆமாம்.
அதுக்கான காரணம் என்ன? அந்த அந்த சூழல் என்ன சார் நடந்துச்சு அந்த டைம்?
இல்லை பெரிய காரணம் பெருசாக இல்லை. ஏன்னா ஏன்னா ஒரு இது பண்ணும்போது சில படங்களில் வந்து இவர் தனியாக பண்ணலாம், சோலோவாக பண்ணலான்னு ஆசைப்பட்டார். சரி பண்ணட்டும்னு அவரும் விட்டுட்டார். ஏன்னா கவுண்டமணி செந்தில் ந சேர்ந்து நடிக்கும்போது ஒரு உங்களுக்கு ஒரு மார்க்கெட் வேல்யூ இருந்தது. ரெண்டு பேரும் நடிக்கும்போது அந்த படம் சக்ஸஸ் ஆகும்னு ஒன்று இருந்தது. அது இல்லாமல் வந்து கவுண்டமணிக்கு அன்றைக்கி வந்து ஒரு நாள் ஒரு கால் ஷீட்டுக்கு ரெண்டு லட்ச ரூபா அந்த நேரத்தில். அதனால் இவருக்கு ஒரு நாள் ஒரு கால் ஷீட்டுக்கு ஐம்பதாயிரம் ரூபா. goundamani கூட இவர் இருந்ததுனால ஒரு நாளைக்கு ஒரு கால் ஷீட்டுக்கு ஐம்பதாயிரம் ரூபா.
அப்ப அந்த பிரிவு ஏற்பட்ட உடனே செந்தில் அவர்களுக்கு வந்து கவுண்டமணியோட கொஞ்சம் மோஸ்ட் குறைஞ்சிருச்சு அப்படின்னு எடுத்துக்கலாமா?
இல்லை அந்த கால் ஷீட்டில் அதன்படி அப்படியே அந்த ஐம்பதாயிரம் ரூபா தான் இருந்தது. இருந்தாலும் கூட இவர் கூட பண்ணும்போது உங்களுக்கு சக்ஸஸ் பண்ண முடிஞ்சது. இவர் தனியாக பண்ணும்போது உங்களுக்கு வந்து செந்திலால் முடியலை.
ஆனா கவுண்டமணி சார்னால சோலோவா போகும்போது ஒரு மார்க்கெட் வேல்யூ.
ஆனால் கவுண்டமணிக்கு அந்த கிரியேட்டிவ் இருக்குது, கிரியேட்டிவ் இருக்குது. அந்த நக்கல் நையாண்டி இதெல்லாம் இருக்கும், யதார்த்தமாக இருக்கும். டமால்டு நீங்கள் பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த ஒரு ரொம்ப நக்கலாக அடிப்பார். யாராச்சும் சத்யராஜ் ஒன்று இவரும் சேர்ந்து ஒரு முறை வந்து ஏதோ ஒரு படத்தில் வந்து ஹீரோ ஒரு புதுசாக புது பையன் நடிச்சிருந்தார். அதை பற்றி சத்யராஜ் கேட்குறான், அண்ணே அந்த பையன் எப்படின்னா நல்லா நடிச்சிருக்கானா என்ன புது புதுமுகம், நாலு பக்கமும் நல்லா நடித்தாருப்பா அப்படின்னு, நாலு பக்கமும் நல்லா நடித்தார் அப்படிம்பாரு. அதாவது நக்கலாக வரும், அந்த வா வார்த்தையே நக்கலாக வரும். இவர் ஹீரோவாக ஒரு பத்து படம் பண்ணியிருக்காரு, ஒரு பத்து பன்னெண்டு படம். இப்போ ஒரு ஹீரோவாக ஒரு படம் வந்துட்டு ரெடி ரெடி ஆகிட்டுருக்கு. goundamani நடித்த ப பத்து படங்களில் முதல் படமாக வந்து ரம்யா கிருஷ்ணனுடைய அப்பா தான் தயாரித்தது. அந்த படம் டெல்லிக்கு டெல்லி ராஜா அப்படின்னு நினைக்கிறேன். அந்த படம் தான் ஓடிச்சு. அதுக்கு பிறகு அது அவங்க தான் ஹீரோயின், அவருக்கு ஜோடி ரம்யா கிருஷ்ணன் தான் ஜோடி அவங்களுக்கு. அது ஓரளவு கொஞ்சம் போச்சு. அதுக்கு பிறகு வந்த படங்கள் பெருசாக போகல. அது ஓரளவு கொஞ்சம் ஹீரோவும் பெருசாக ஒரு வந்தார். அதுக்கு பிறகு கொஞ்சம் அவரே நிறுத்திக்கிட்டார். ரொம்ப நாள் ஹீரோவை நம்ம பண்ண முடியாது அவனுக்கு தெரிஞ்சது. அதனாலும் கூட கொஞ்சம் மாற்றிக்குவார். அதே சமயத்தில் இவருக்கான ஒரு கிரியேட்டிவ் நிறைய இருக்கும். கவுண்டமணிக்கிட்ட அந்த இயல்பான கிரியேட்டிவ் இருக்கும். இயல்பாக அந்த அந்த கேரக்டரை எப்படி உருவாக்கணும்னு தெரியும். அந்த லொல்லு இருக்கு இல்லையா, அந்த லொல்லு டக் டக்குன்னு வந்துடும். செந்தில்கிட்ட அது கிடையாது.
செந்தில் கொஞ்சம் வந்து கொஞ்சம் ஒரு படிக்காத மாதிரி ஒரு அவருக்கு வந்து ஆங்கில வார்த்தை பெருசாக வாயில் வராது. நாங்கள் எஜுகேட்டட் ஃபேமிலி அப்படிம்பார்ல, எஜுகேட்டட் ஃபேமிலி எஜுகே எஜுகேட்டட் ஃபேமிலி அப்படிம்பார் அவர். அண்ணே அப்படிம்பார். அதாவது அவருடைய காமெடியெல்லாம் பெருமை ரொம்ப ரசிக்கிற மாதிரி சிலது இருக்கும். பார்த்தீங்கன்னா, சித்தப்பு சாப்பிட்டீங்களா அப்படிம்பார். பாத்ரூம்லேருந்து ஏதாவது லெட்டின்லேருந்து வெளியே இடே இப்படி எங்கேடா கே நீங்கள் தான் கேட்டீங்க, என்னை பார்த்தா சாப்பிட்டீங்களான்னு கேட்கணும்னு சொன்னீங்களே அதான் அப்படிம்பார். இன்னொரு படத்தில் இவர் பண்ணையார் வந்தார், பண்ணையார்ட்ட நகர்ந்து நீங்கள் நகர்ந்து நில்லுங்க அப்படின்னு ஓரமாக வந்து உட்கார வச்சு அந்த ஒரு சேர் போடுவார். சேரில் இவர் உட்காரும்போது தூசி தட்டுறேன்னு மறுபடியும் இழுத்துருவார். அப்புறம் அண்ணன் இப்போது பண்ணையார் இப்போ பே குழந்தைக்கு பேர் வைப்பார் அப்படின்ட்டு பேர் வச்சு இரநூறுபா மொய் கொடுப்பார் அப்படிம்பார். மாட்டி விடுறது இந்த மாதிரி. அந்த அந்த அளவுக்கு ரெண்டு பேருடைய க காம்பினேஷன் அந்த அவருக்கு போகும். அந்த காம்பினேஷனுக்கு காரணம் கவுண்டர் தான். கவுண்டர் தான் உருவாக்க வராது, இது இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணிக்கலாம் அப்படி இவர் எழுதி கொடுத்துருவார். இவர் ஏ வீரப்பன் எழுதி கொடுப்பார். அப்புறம் இன்னும் சில பேர் எழுதி கொடுப்பாங்க. ஆனாலும் கூட இவங்களுக்கு வந்து அந்த அதை வந்து இவர் கவுண்டர் கரெக்டாக பண்ணுவார். ஏன்னா நாடகங்கள்ல இருந்தார், அவரும் நாடகங்கள்ல இருந்தார். கொஞ்சம் மந்தமாக இருப்பார். செந்திலுக்கு அவ்வளோ பெருசாக இது வராது. அதனால தான் அவர் தனியாக போயிட்டு கூட சோலோவாக ஒன்றும் பண்ண முடியலை செந்திலால்.
எப்படியோ சார் ஸ்டில் அவருடைய காமெடிஸ் வந்து நம்ம எல்லாருமே இப்போ வரைக்குமே யூடியூப் இந்த மாதிரி டிவியில பார்க்கும்போது என்ஜாய் பண்றாங்க.
ஆமாம் ஆமாம்
அந்த அளவுக்கு அவருடைய கவுண்டர்கள் அமைஞ்சிருக்கு.
ஆமாம்.
பல விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றி.